ஹலோ மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் நண்பா நண்பேஸ் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி வந்து நடந்ததுங்க. தமிழகவெற்றிக்கழகம் சும்மா அனல் பறக்கும் ஸ்பீச்சுங்க. தலைவன் போய் பாருங்க. இந்த மாதிரி ஸ்பீச்செல்லாம் உதயநிதியெல்லாம் வந்து ஒரு இன்ச்சோடு பேச முடியாது, ஸ்டாலினும் பேச முடியாது. ஓகேவா? பேருக்கு தான் அவனுங்க கலைஞரோட பசங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அந்த மாதிரி இன்னைக்கு பொல பொல பொலன்னு ஆஸ் யூஸ்வல் லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பீச்சில் சொல்கிறாரு, லெஃப்ட் ஹேண்டை டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லேட்டஸ்ட்டாக என்னடா எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இந்த முன்மொழி கொள்கை அந்த ஹேஷ்டேக் சண்டை போட்டுக்கிட்டு. டேய், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆளுங்க தானே தெரியும்டா எங்களுக்கு, மக்கள்லாம் ஏமாளி அடிச்சிட்டு இருக்கியாடா ராஸ்கல்ஸ். நடுவில் நம்ம ஆட்கள் உள்ளே போய் TVK for TN அப்படிலாம் போட்டதெல்லாம் பார்த்து செம்ம இல்லை என்ன தெரியுது, தலைவன் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, ஆதவ் அர்ஜுனா அவர்னா பொல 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 டிஎம்கே மொக்கன்னு சொல்லிட்டு போட்டு பொழந்துட்டார் ஆஸ் யூஸ்வல் அந்த ஆளு. ஸோ இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ்லாம் இருந்தது டிஎம்கே சுத்தமாக இப்போ எவனுமே கிடையாது. ஒரு காலத்தில் அண்ணா இருந்தார், அவ்வளோதான். கலைஞர் இருந்தார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் இவர் பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு மாஸ் காமிச்சிட்டு போனாருங்க. அந்த லெவலுக்கு சும்மா ஃபயராக பேசினார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்னா, அடுத்த தடவை TVK ஜெயிச்சதுக்கப்புறம் நான் தமிழில் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய டேட்டா சொன்னார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாடு வந்து கரப்ஷனில் நம்பர் 1 ஸ்டேட்டுங்க, இதை நீங்கள் மாற்றியே ஆகணும். அந்த மாதிரி தளபதி வந்து அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. அவருக்கு வந்து இப்போ ஒரு நல்ல டீமாக அமைஞ்ச சந்தோஷம் வந்து அவர் கண்ணில் தெரியுது. நம்ம நிர்வாகிகளும் நல்லா பேசுனாங்க, தொகுப்பாளரும் செம்மையாக பேசுனாரு, எல்லாமே சூப்பர் என்டர்டெயின்மெண்ட். எப்படி நம்ம தலைவன் படம் மாசாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷனும் மாசாக இருந்தது. இதே டிஎம்கே ஃபங்க்ஷனை பாருங்களேன், அழுது அப்போ ஏன்னா தலைவலிக்கு பேசுறது மொக்க ரெண்டுமே ஓகேங்களா. ஆனால் இது நம்ம படம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நாளுக்கு நாள் நம்ம பலமாயிட்டே போகிறோம். இது பார்த்துமே கதறுவாங்க. ஏன் கமெண்ட் சில பேர் கதறலாம், டிஎம்கே கொத்தடிமையாக இருந்தால் கதம் நீ வந்து இது பண்ணு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். That's it. Subscribe.